பனிப்படர்ந்த மலைகளின் நிழலில் அதிகாலை மூடுபனி வெண் மூங்கில் கூட்டத்தின் வழியே தவழ்ந்து சென்றது. அந்த வேளையில் ஓர் இளவரசன் கற்கள் பதித்த ஞானப் பாதையில் நடந்து கொண்டிருந்தான். அவன் அணிந்திருந்த பட்டு ஆடைகள் குளிர்ந்த காற்றில் மெல்ல சலசலத்தன. ஆனால் அவன் இதயமோ அமைதியற்ற தீயில் தகித்துக் கொண்டிருந்தது. இளவரசனின் மனம் கட்டுக்கடங்காத குதிரைகளைப் போல நாலாபுறமும் ஓடியது. அரண்மனை சதிகள், வரவிருக்கும் போர்கள், ஒரு நாள் தான் சூடப்போகும் மணிமுடியின் பாரம் என எண்ணங்கள் அவனை அலைக்கழித்தன. அவன் தியானத்தில் அமர முயன்ற ஒவ்வொரு முறையும் அது விரக்தியிலேயே முடிந்தது. அவனது உணர்வுகள் இலையுதிர்காலத்தின் சருகுகளைப் போல சிதறிக் கிடந்தன. ஒரு நாள் அவன் மலை உச்சியில் இருந்த ஒரு மடாலயத்தை அடைந்தான். அங்கே ஞானகுரு புத்தர் அமர்ந்திருந்தார். கோவிலின் விளக்கொளியில் குருவின் விழிகளில் ஞானத்தின் ஆழம் தெரிந்தது. இளவரசன் அவர் முன் மண்டியிட்டு நடுங்கும் குரலில் பேசினான்.
குருவே, என் மனம் ஒரு கட்டுக்கடங்கா குரங்கு. எண்ணப் புயல்கள் ஓயாமல் என்னை அலைக்கழிக்கின்றன. தியானம் எனும் அமைதிப் படகில் ஏற முயன்றால் சிந்தனைச் சுழல் என்னை மூழ்கடித்து விடுகிறது. தயவுகூர்ந்து எனக்கு ஒரு வழிகாட்டுங்கள்.
புத்தரின் புன்னகை விடியலின் முதல் ஒளிக்கீற்று போல மென்மையாக இருந்தது. அவர் கேட்டார்.
இளவரசே, சொல், உன்னை அலைக்கழிக்கும் அந்த மனம் யாருடையது?
இளவரசனின் கண்கள் வியப்பில் விரிந்தன. அந்த ஒரு கணத்தில் வானம் பிளந்து ஒரு பேருண்மையை உணர்ந்ததைப் போலிருந்தது அவனுக்கு. புத்தர் தொடர்ந்தார்.
உன் அமைதியற்ற ஆன்மாவை நான்கு சங்கிலிகள் பிணைத்திருக்கின்றன. அவற்றை உடைத்து விடு. பிறகு விடுதலை உன்னுடையதாகும்.
இளவரசன் முழு கவனத்துடன் கேட்கத் தொடங்கினான்.
முதலாவது, பிறருடைய மனதை அறிய முயல்வதை நிறுத்து. நீ செய்யும் முதல் தவறு மற்றவர் மனதில் என்ன ஓடுகிறது என்று யூகிப்பதுதான். அவர் என்னை பற்றி தவறாக நினைக்கிறாரோ என்ற சிந்தனையே உன் அமைதியை குலைக்கும் முதல் எதிரி. இந்த யூகங்கள் பெரும்பாலும் எதிர்மறையாகவே இருக்கும். இந்த எண்ணச் சிறைக்குள் நீயே உன்னை அடைத்துக் கொண்டு இல்லாத பகையை வளர்த்து துன்பத்தில் மூழ்குகிறாய். முதலில் இந்த பழக்கத்தை விடு. பிறர் மனதை அல்ல, உன் மனதை நீ படிக்கக் கற்றுக்கொள். உனக்குள் ஓடும் எண்ணங்களை கவனி.
இதைக் கேட்டதும் தன் மார்பில் இருந்த ஏதோ ஒரு இறுக்கம் தளர்வதை இளவரசன் உணர்ந்தான். அதுநாள் வரை தனக்குள் அப்படி ஒரு முடிச்சு இருந்ததே அவனுக்கு தெரியாது.
இரண்டாவது, நான் தோற்றால் மக்கள் சிரிப்பார்கள் என்ற எண்ணத்தை விடு. அறிவிலிகளின் ஏளனச் சிரிப்புக்கு அஞ்சாதே. அது உன்னை செயலிழக்கச் செய்கிறது. அவர்கள் சிரிக்கட்டும். சிறு கற்கள் விழுவதால் ஒருபோதும் மலை அதிர்வதில்லை. தோல்வி என்பது ஓர் ஆசானைப் போல் நமக்கு பாடம் கற்பிக்க வரும் ஞானம். அதை மரியாதையுடன் ஏற்றுக்கொள். ஒன்றை நினைவில் கொள். மக்கள் உன்னை பார்த்து சிரிக்கவில்லை, விமர்சிக்கவில்லை என்றால் நீ மனதளவில் இறந்து விட்டாய் என்று பொருள். ஏனென்றால் புதிதாக முயற்சி செய்பவர்கள் மட்டுமே தோல்வி அடைய முடியும். தோல்விக்கு அஞ்சுபவன் வெற்றிக்கான வாசலை ஒருபோதும் அடைய முடியாது.
அப்போது மலைகளுக்கு அப்பால் இடி முழங்கியது. இயற்கையே அந்த பேருண்மையை ஆமோதிப்பதைப் போலிருந்தது.
மூன்றாவது, காலத்தை வீணாக்குவதை நிறுத்து. காலம் ஒரு புனித நதியைப் போல ஓடுகிறது. அதன் ஓட்டத்தை மதித்து வாழ். வீணடிக்கப்படும் ஒவ்வொரு நொடியும் சொல்லப்படாத ஒரு பிரார்த்தனை, திறக்கப்படாத ஒரு பரிசு. உன் மணித்துளிகள் இந்த உலகத்தில் என்ன வரலாற்றை எழுதப் போகின்றன என்று யோசி. நினைவிற்கொள், சென்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு கணமும் உன்னை கொன்று கொண்டிருக்கிறது. பயனற்ற செயல்களில் நேரத்தை வீணடிப்பது இறுதியில் குற்ற உணர்வையும் வருத்தத்தையும் மட்டுமே பரிசளிக்கும். அதுவே உன்னை அமைதியற்றவனாக மாற்றும். உன் கைகளிலிருந்து காலம் மணலைப் போல நழுவிப் போவதற்கு முன் விழித்துக்கொள்.
அங்கே எரிந்து கொண்டிருந்த தூபத்திலிருந்து எழுந்த புகை சுழன்று மேலே செல்வதை இளவரசன் பார்த்தான். அது அவனது பழைய சாக்குப் போக்குகளையும் சுமந்து செல்வது போலத் தெரிந்தது.
நான்காவது, என்னை விடப் பெரியவர்களாலேயே முடியவில்லை, என்னால் எப்படி முடியும் என்று சிந்திப்பதை நிறுத்து. உன் பயணம் உனக்கு மட்டுமேயானது. பிறரின் தோல்விகளை உன் பாதையில் நிழலாகப் படிய விடாதே. ஒரு தாமரை மலர்வது மற்ற மலர்கள் மலர்ந்ததால் அல்ல, அது தன் முழுமையான இயல்பை பின்பற்றுவதால் மட்டுமே. ஒவ்வொருவரின் பயணமும் தனித்துவமானது. ஒருவரின் தோல்வி உன் பயணத்தின் முடிவல்ல. உன்னை யாருடனும் ஒப்பிடாதே.
புத்தரின் வார்த்தைகள் அமைதியான மலைச் சிகரங்களில் படரும் பனியைப் போல இளவரசனின் மனதை தங்கின. அவன் உள்ளத்து பெரும் புயல் மெல்ல கரையத் தொடங்கியது. மனதின் ஓயாத சப்தங்கள் அடங்கின. அவற்றுக்கு பதிலாக ஆழ்ந்த, சுவாசிக்கக்கூடிய ஒரு பேரமைதி உள்ளுக்குள் பரவியது. புத்தரின் வார்த்தைகள் இளவரசனின் மனச்சிறையின் பூட்டுகளை உடைக்கும் சாவிகளாக இருந்தன. ஒவ்வொரு சங்கிலியாக அறுபடுவதை அவன் உணர்ந்தான். அதுவரை அவன் தோள்களை அழுத்திய பாரம் இறங்கியது. அவன் மனதில் புயல் ஓய்ந்து பேரமைதி நிலவியது. இவ்வளவு எளிமையானதா அமைதி? இந்த நான்கு சாவிகள் உண்மையிலேயே அமைதியற்ற மனதின் சிறைக்கதவுகளை திறக்குமா? மாலை சாய்ந்து கோவில் மணிகளின் ஓசை பள்ளத்தாக்கு முழுவதும் எதிரொலித்த வேளையில் இளவரசன் புத்தரை குனிந்து வணங்கினான். தெளிவான மனதுடனும் புதிய நம்பிக்கையுடனும் தன் பயணத்தை தொடர்ந்தான். இப்போது அவனுடைய காலடிகள் அவனது சுவாசத்தின் தாளத்திற்கேற்ப விழுந்தன. அவன் மனம் அந்த மலைக்காற்றைப் போல தூய்மையாகவும் தெளிவாகவும் இருந்தது.